பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தொகுதியில் பாவப்பட்ட கல்லூரி. விடுதி இருக்கு, ஆனா இல்லையா? பழமை மாறாத பாழடைந்த கட்டிடங்கள், சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறிப்போன வளாகம், பாவப்பட்ட பேராசிரியர்கள், டூரின் டாக்கிஸை நினைவூட்டும் கேண்டீன். பழமையான பாரம்பரியமிக்க thuvakudi அரசு கலைக்கல்லூரி 1973ஆம் ஆண்டு துவங்கப்பட்டிருக்குங்க. மாணவர்கள் மாணவிகள் என இருபாலரும் கல்வி கற்கக்கூடிய வகையில இந்த கல்லூரியை அமைச்சிருக்காங்க. பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துடன் இணைக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக திருவெறும்பூர், thuvakudi போன்ற பகுதிகளை மட்டும் இல்லாம தமிழகத்துல காவேரி பாசனம் பாயக்கூடிய டெல்டா மாவட்டங்களில் இருந்து உயர்கல்வி கற்பதற்காக மாணவர்கள் thuvakudi அரசு கலைக்கல்லூரியை நாடி வந்திருக்காங்க. இந்த கல்லூரியில படித்த பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் இன்றும் உயர்ந்த நிலையில் இருக்காங்க. பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திற்கு உட்பட்ட கல்லூரிகளில் படிப்பிலும் விளையாட்டிலும் தனித்தன்மையுடன் மாணவர்கள் சிறந்து விளங்குகின்றனர். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தொகுதியில் பாவப்பட்ட கல்லூரி. இந்த கல்லூரி அமைந்துள்ள thuvakudi அண்ணா வளைவு பகுதி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியின் திருவெறும்பூர் தொகுதியில் இருக்கு. இவ்வாறு புகழ்பெற்ற இந்த கல்லூரியில மாணவர்கள் படிப்பதற்கான சுற்றுப்புற சூழல் இல்லாம இருக்கு. குறிப்பாக கல்லூரி வளாகத்துல சுற்றிலும் கருவேல மரங்கள் நிறைந்திருக்கு. அமேசான் காடு போல காட்சியளிக்கிறதாகவும் சொல்றாங்க. மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல்ல நிறைஞ்சிருக்கு. இரவு நேரங்கள்ல பாதுகாப்பிற்கு என எந்த ஏற்பாடுமே இல்லை. பரந்து விரிந்த கல்லூரியின் பெரும்பாலான பரப்பளவு பயன்பாடு அற்று கிடக்கிறது. மேலும் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பயின்று வரும் கல்லூரியில் மாணவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் போதுமானதாக இல்லை. குறிப்பாக நூற்றுக்கணக்கான மாணவர்கள் trichy தஞ்சை தேசிய நெடுஞ்சாலையில் பாதுகாப்பற்ற நிலையில் காத்திருக்க வேண்டிய சூழல் உள்ளது. trichy மட்டுமன்றி அண்டை மாவட்டங்களிலிருந்து அன்றாடம் பயணிக்கும் மாணவர்களுக்கான போதுமான பேருந்து வசதிகளும் இருப்பதில்லை. கல்லூரி துவங்கும் மற்றும் முடியும் நேரத்தில் கூடுதல் பேருந்துகள் சேவைகளை இயக்க வேண்டுமென்ற கோரிக்கை பல ஆண்டுகளாகவே புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. இந்திய மாணவர் சங்கத்தின் சார்பில் பல கட்ட போராட்டங்களை நடத்தியும் பேருந்துகளை சிறைப்படுத்தியும் எந்தவித மாற்றமும் இல்லை. தொலைதூரத்திலிருந்து அன்றாடம் கல்லூரிக்கு வந்து செல்லும் மாணவர்கள், குறிப்பாக மாணவிகளும் கூட தங்களது கிராமத்திற்கு செல்லும் கடைசி பேருந்தை தவறவிடக்கூடாது என்ற நோக்கில் படிக்கட்டில் தொங்கியபடி சாகச பயணம் மேற்கொள்வதை இன்றளவும் காண முடிகிறது. விடுதி இருக்கு, ஆனா இல்லையா? trichy மாவட்டத்தின் பல்வேறு குக்கிராமங்களிலிருந்து பக்கத்து மாவட்டங்களை சேர்ந்த குறிப்பாக கிராமப்புற மாணவிகளின் கல்வி கனவை பூர்த்தி செய்யக்கூடிய கேந்திரமான கல்வி நிறுவனமாக thuvakudi அரசு கல்லூரி இயங்கி வருவது என்பது இது தனித்துவம். trichy மாநகர் மாவட்டத்தின் இயங்கி வரும் நூற்றுக்கணக்கான அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் கல்லூரிகளில் குறைவான மதிப்பெண் மற்றும் அவர்கள் கோரும் கல்வி கட்டணத்தை கட்ட இயலாத சூழல் போன்றவற்றின் காரணமாக அத்தகைய கல்லூரிகளில் சேர முடியாமல் போகும் மாணவர்களையும் அரவணைக்கும் அரசு கலைக்கல்லூரி இதுவென்றால் அது மிகையல்ல. ஆனாலும் அவ்வாறு தொலைதூரத்திலிருந்து, அதிலும் குறிப்பாக போதுமான பேருந்து வசதியே இல்லாத கிராமப்புறங்களிலிருந்து கல்வி பயில வரும் மாணவிகளின் அலைச்சலை போக்கும் வகையில் விடுதி வசதி அறவே இல்லை என்பதே பெருங்கொடுமை. கல்லூரி வளாகத்திலேயே அரசு செலவில் கட்டப்பட்ட விடுதி யாருக்கும் பயனில்லாமல் வெறும் கட்டிடமாகவே இருப்பது அவலத்தின் உச்சம். trichy மாவட்டத்தில் இயங்கி வரும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப அதில் கல்வி பயிலும் ஆயிரக்கணக்கான மாணவர்களின் தேவைக்கேற்ப விடுதி வசதியே இல்லை என்பதும் பெருங்குறையாகவே நீடித்து வருகிறது. ஆதி திராவிடர் நலத்துறை மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையின் சார்பில் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலான விடுதிகள் மட்டுமே இயங்கி வருகின்றன. அத்தகைய விடுதிகளில் சேர்க்கை கிடைப்பதே குதிரை கொம்புத்தான். ஆயிரக்கணக்கில் குவியும் விண்ணப்பங்களிலிருந்து சில நூறு விண்ணப்பங்களை மட்டுமே தேர்ந்தெடுக்க முடியும் என்ற நிலை உண்மையில் பரிதாபகரமானது. thuvakudi அரசு கல்லூரியை நம்பி தொலைதூரத்திலிருந்து பயணிக்கும் மாணவர்கள் மற்றும் மாணவிகள் பயன்பெறும் வகையில் கல்லூரி வளாகத்திலேயே உள்ள கட்டிடத்தை புனரமைத்து செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும். குறிப்பாக மாணவிகளுக்கான விடுதி வசதி கட்டாயம். விடுதி கட்டுவதற்கான இடவசதி தாராளமாகவோ கிடைத்திருக்கிறது. அதற்கு அரசு மனம் இறங்க வேண்டுமே. பழமை மாறாத பாழடைந்த கட்டிடங்கள். பழமை வாய்ந்த கல்லூரி என்று சொல்லிக் கொள்வதில் பெருமை கொள்ளலாம். ஆனால் பாதுகாப்பற்ற, எந்த நேரத்திலும் எவர் தலையில் இடிந்து விழும் நிலையிலுள்ள பாழடைந்த கட்டிடங்களை அப்படி எடுத்துக்கொள்ள முடியுமா? அப்படித்தான் இருக்கிறது கல்லூரி வளாகம். எந்த ஒரு கட்டிடத்திற்குமே அதன் பாதுகாப்பு அம்சத்தை கருத்தில் கொண்டு காலக்கெடு நிர்ணயிக்கப்படுகிறது. ஆனால் அவை எதுவும் அரசு கட்டிடங்களுக்கு மட்டும் பொருந்தாதது போல. வாய்ப்பிருந்தால் கல்லூரியை ஒரு முறை வலம் வந்து பாருங்களேன். தொல்லியல் துறை பராமரிப்பது போல பழமை வாய்ந்த கட்டிடங்கள் என காட்சி பெட்டகமாக பாதுகாத்து வருகிறதோ என்ற சந்தேகம் உங்களுக்கே எழும். அத்தகைய கட்டிடங்களில் தான் அன்றாட வகுப்புகள் நடைபெற்று வருகிறது. சில கட்டிடங்களுக்கு பெயர் என்னவோ நியூ பில்டிங், ஆனாலும் அவையெல்லாம் முறையான பராமரிப்பு இன்றி எந்த காலத்திலோ பூசிய வர்ணங்கள் பொலிவிழந்து ஐயோ பாவமாய் காட்சியளிக்கிறது. மாணவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப குடிநீர் வசதியோ கழிவறை வசதியோ கிடையாது. கருவேலம் காடாக கல்லூரியே புதர்மண்டி கிடைப்பதால் கிராமப்புறங்களைப் போலவே ஒதுக்குப்புறமாக ஒதுங்கும் அவலம்தான் இங்கே நிலவுகிறது. மாணவிகளின் நிலை இன்னும் பரிதாபம். மாதவிடாய் காலங்களில் அவர்கள் எதிர்கொள்ளும் சிக்கல்கள் வார்த்தைகளுக்கு அடக்க முடியாதவை. சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறிப்போன வளாகம். கருவேலம் காடுகளுக்கு மத்தியில் கல்லூரி இயங்கி வருகிறது என்பது ஒரு புறம் இருக்க, கல்லூரியின் நான்கு புறமும் முறையான சுற்றுச்சுவர் இல்லாததால் கல்லூரிக்கு சம்பந்தமில்லாத நபர்கள், சமூக விரோதிகள் சர்வசாதாரணமாக வந்து செல்லும் அவலம் நிலவுகிறது. போதாக்குறைக்கு கல்லூரிக்கு அருகிலேயே டாஸ்மார்க் மதுபான கடை அமைந்திருக்கிறது. அங்கே சரக்கை வாங்கி கொண்டு சைடிஷுடன் கல்லூரி வளாகத்திற்குள் புகுந்து விடுகிறார்கள். பகல் நேரத்திலேயே இந்த கூத்துகள் சர்வசாதாரணம். கடந்த ஆண்டில் இது போன்ற ஒரு கும்பல் சாராய பாட்டிலுடன் கல்லூரி வளாகத்தில் சரக்கடித்துக் கொண்டிருந்ததை கேள்வி கேட்டதற்காக மாணவர்கள் தாக்கப்பட்ட சம்பவம் நடந்திருக்கிறது. கல்லூரிக்கு அருகிலேயே இயங்கி வரும் டாஸ்மார்க் சாராய கடையை அப்புறப்படுத்த வேண்டும் என்ற மாணவர்களின் கோரிக்கை இன்றளவும் மாவட்ட நிர்வாகத்தில் அலட்சியப்படுத்தப்பட்டு வருகிறது. டூரின் டாக்கிஸை நினைவூட்டும் கேண்டீன். அடித்து பிடித்து குறித்த நேரத்திற்கு பேருந்தை பிடித்து கல்லூரிக்கு வருவது என்பதே பெரும்பாடு. இதன் காரணமாக பெரும்பாலான மாணவர்கள் காலை உணவை தவிர்த்து தான் பயணிக்கின்றனர். இன்னொரு பிரிவு மாணவர்கள் காலை உணவை முடித்து கல்லூரிக்கு வந்தாலும் மதிய உணவு நேரத்திற்குள் கல்லூரி முடிந்து வீடு போய் சேர முடியாத சிக்கலை எதிர்கொள்கிறார்கள். காலை மற்றும் மதிய உணவு தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் கேண்டீன் வசதி அடிப்படை தேவைகளில் ஒன்று. மலிவான விலையில் சிற்றுண்டிகள் கிடைப்பதை குறைந்தபட்சம் உடலுக்கு தீங்கிழைக்காத சிறுதானிய உணவுகளுக்கு முன்னுரிமை கொடுத்தால் அது பல மாணவர்களின் வயிற்று பசியை போக்கும். தற்போது இயங்கி வரும் கேண்டீனின் நிலை இந்த குறைந்தபட்ச எதிர்பார்ப்பை கூட பூர்த்தி செய்யும் வகையில் இல்லை. அதன் அமைப்பே ஏதோ 1950களின் காலகட்டத்தில் சினிமா கொட்டையின் சிற்றுண்டி கடையைத்தான் நினைவூட்டும். பாவப்பட்ட பேராசிரியர்கள். மாணவர்கள் சேர்க்கைக்கு பஞ்சமில்லை. இன்னும் ஒரு ஷிப்ட் முறையே அதிகப்படுத்தினாலும் கூட இன்னொரு மடங்கு மாணவர்கள் முண்டியடித்து கொண்டு தான் வருவார்கள். ஆனால் இப்போது இருக்கும் மாணவர்களுக்கு கல்வி கற்பிக்க அவசியமான பேராசிரியர்களே பற்றாக்குறை என்பது மையமான சிக்கல். அதிலும் ஒவ்வொரு துறையிலும் நிரந்தர பேராசிரியர்களின் எண்ணிக்கை மிக சொற்பம். தினக்கூலி அடிப்படையில் நியமிக்கப்படும் கௌரவ விரிவுரையாளர்களை கொண்டு தான் கல்லூரியை நடத்தி வருகிறார்கள். பாவம் அவர்களின் நிலை. பெயர்தான் கௌரவ விரிவுரையாளர்கள், சம்பளம் கூட வெளியில் சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு கௌரவமானதில்லை. நகரில் இயங்கி வரும் பெரும்பாலான கல்லூரிகளில் அவர்களே நினைத்தாலும் கல்லூரியை விரிவுபடுத்துவதற்கு போதுமான இடவசதிகள் இருப்பதில்லை. thuvakudi அரசு கல்லூரியை பொறுத்தமட்டில் தற்போது கல்வி பயிலும் மாணவர்களின் எண்ணிக்கையை அப்படியே இரட்டிப்பாக்கினாலும் ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு விசாலமான இடவசதியை கொண்டிருக்கிறது. போதுமான கட்டுமானங்களை எழுப்ப முடியும். மாணவர் மாணவியர் விடுதிகளை நிர்மாணிக்க முடியும். இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு உரிய கள ஆய்வு நடத்தி பாரம்பரியமான கல்லூரியின் மாண்பை தக்க வைத்துக் கொள்ளும் வகையில் போர்க்கால அடிப்படையில் கல்லூரி எதிர்கொள்ளும் சிக்கல்களை களைய வேண்டும் என்பதே மாணவர்களின் கோரிக்கை. விடிவு பிறக்குமா? பள்ளி கல்வித்துறையின் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியின் சொந்த தொகுதி என்பதோடு தற்போதைய ஆளும் அரசியல் அசைக்க முடியாத சக்தியாக வலம் வரும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN நேருவின் சொந்த மாவட்டத்தில் அமைந்த கல்லூரி. உயர்கல்வித்துறையை வைத்திருக்கும் கோவி செழியன் பக்கத்து மாவட்டத்துக்காரர் தான். இவர்கள் நினைத்தால் கூடாத காரியம் இல்லை. கல்லூரி சூழலை பாதுகாப்பில் அரசுக்கு மட்டுமல்ல, இங்கே கல்வி பயிலும் மாணவர்களுக்கும் பெரும் பங்கு உண்டு.
கல்லூரி மீதான பற்றுதல் காரணமாகத்தான் அடிப்படை வசதிகளுக்காக இந்திய மாணவர் சங்கத்தோடு இணைந்து பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார்கள். சமீபத்தில் பல்கலைக்கழகம் அறிவித்த அநியாய தேர்வு கட்டண உயர்வுக்கு எதிரான போராட்டத்தை சமீபத்தில் பல்கலைக்கழகம் அறிவித்த அநியாய தேர்வு கட்டண உயர்வுக்கு எதிரான போராட்டத்தை நடத்தி அதில் வெற்றியும் கண்டிருக்கிறார்கள். கல்லூரி எதிர்கொள்ளும் சிக்கலையும் காலத்தின் தேவையையும் அரசிடம் முன்வைப்பதோடு கடமை முடிந்து விடுவதில்லை. அதை கடைசி வரை முன்னெடுத்து முடித்து வைப்பதும் மாணவர்களின் கடப்பாடுதான். மாணவர் இயக்கங்களின் தோளில் சுமத்தப்பட்ட சமூக பொறுப்பும் கூட என்று முதுகலை முதலாம் ஆண்டு அரசியல் அறிவியல் துறையில் பயின்று வரும் GK மோகன் இந்த கட்டுரையை எழுதியுள்ளார்.